Super movie. அதாவது ஒரு படம் விட்டு வெளியில வந்து நிக்கிற கிரௌடை பார்த்தாலே தெரியும் இந்த படம் எந்த அளவுக்கு சக்சஸ். இந்த படத்தை நிறைய சொல்ல தேவையில்லை. ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா வெளியில வந்தாங்க. நானும் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு. ஒரு டார்க் ஹியூமர், நல்லா ஒரு ஃபன்னா, எமோஷ்னலா சூப்பரா இருக்குது. என்னை பொறுத்த எனக்கு கீர்த்தி வந்து எனக்கு சூப்பர் ஹீரோ மாதிரி தான் எப்பவுமே. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கீர்த்தி ஒவ்வொரு படத்துக்கும் ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு ஒரு படத்துக்கும் ஹோல்ட் பண்றாங்க. ஒரு ஹீரோயின் ஒரு தனியை இண்டிவிஜுவலா ஒரு படத்தை 100% என்னால் நிப்பாட்ட முடியும் அப்படின்றதுல உண்மைக்கு அது ஒவ்வொரு ஹீரோயினுக்கு முக்கியமான அந்த மாதிரி ஹீரோயின் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதுல எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா என் அன்பு தங்கச்சி கீர்த்தி அந்த இடத்த ஃபில் பண்ணிட்டு வராங்க. அதான் டேரக்டர் சந்துரு சூப்பரா பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லா பண்ணிக்கங்க. அவர் சென்ட்ராயன் அவர் நண்பர் தான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கேமரா எல்லாமே சூப்பர். ராதிகா மேம் செம்ம. அவன் நான் விட்டா சந்தோஷம் எல்லா சீனும் நான் சொல்லிடுவேன். இருந்தாலும் தேட்டரில் போய் பாருங்க. Super ma'am, super ma'am, ultimate ma'am. ரொம்ப சூப்பராக படத்தை கொண்டு வராங்க எல்லாருமே. ஏகப்பட்ட ஆக்டர் வேறு இருக்காங்க அதுக்குள்ள. சூப்பர். எனக்கு ரொம்ப பிடிச்ச மூவி. கண்டிப்பாக அந்த மூவி எல்லாருக்குமே பிடிக்கும் இருக்கேன். தங்கச்சி லவ் யூடா தங்கச்சி,
Love you, love you, love you.
பெரிய கிட்ட வாழ்த்துக்கள் தங்கச்சி.
Thank you, thank you.
இந்த டீம் எல்லாருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you.